ஹாய் கைஸ், இது YEES ACADEMY காவலர் மற்றும் இராணுவ பயிற்சி மையம். நம் இலக்கு வந்து இப்போ SSGD நோக்கி போயிட்டுருக்கு. நிறைய வந்துட்டு ஜிகே கொஷின்ஸ் வந்து நிறைய வந்து நீங்கள் படிச்சுட்டு வந்துட்டுருக்கீங்க. தொடர்ந்து வந்து YEES ACADEMY சேனலில் ஸ்டாட்டிக் ஜிகேவோட நிறைய வீடியோஸ் வந்து பார்த்துட்டு வந்துட்டுருக்கீங்க. இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய வீடியோவில் எந்த செய்தியை பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நம்மளோட இந்திய மொழிகள், அதாவது INDIAN LANGUAGES, இதில் மாநில வாரியாக யூனியன் பிரதேசங்களோட அலுவலக மொழியும் பிற மொழிகளும் என்னென்ன அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோஸில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து ஒரு பன்மொழி சமூகம்னு சொல்லுவாங்க. இந்தியா வந்து ஒரு பன்மொழி சமூகம். உலகில் வந்து அதிக மொழி பேசப்படுற நாடுகளில் நம்மளோட இந்தியா நாடு வந்துட்டு மிக முக்கியமானதில் ஒன்று. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா 1652க்கும் மேற்பட்ட மொழிகள் வந்து பேச்சு வழக்கில் வந்து உள்ளது. பேச்சு வழக்கில் உள்ள மொழிகள் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1652. இதில் வந்து 2001 கணிப்பின்படி இந்தியாவில் 29 மொழிகள் 10 லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்களால் வந்து பேசப்பட்டு வருகிறது. சரிங்களா? இதில் 122 மொழிகள் 10,000க்கும் மேற்பட்ட மக்களால் வந்து பேசப்பட்டு வருகிறது. இதில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான மக்கள் 70% இந்திய ஐரோப்பிய மொழிகளை பேசுகின்றனர். அதாவது இந்திய ஐரோப்பிய மொழிகளை பேசும் மக்களோட பர்சன்டேஜ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 70% இருக்கு. இரண்டாவதாக 22% மக்கள் தமிழ் உட்பட திராவிட மொழிகளை பேசுகின்றனர். தமிழ் உட்பட திராவிட மொழிகளை பேசுகின்றனர். இங்கு சீன, திபெத்திய மொழிகள், ஆஸ்திரோ ஆசிய மொழிகள் ஆகியவற்றோடு வேறு சில மொழிகளும் பேசப்படுகின்றன நம்மளோட இந்தியாவில். சரிங்களா? இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்தி, மராத்தி, குஜராத்தி, பஞ்சாபி, பெங்காலி போன்ற மொழிகள் வட இந்தியாவில் பேசப்படும் மிக முக்கிய மொழிகளுள் ஒன்றாக கருதப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் போன்ற பிற மொழிகளும் தென்னிந்தியாவில் பேசப்படும் மிக முக்கிய மொழிகள். அதாவது தென்னிந்தியாவில் பேசப்படக்கூடிய மொழிகள்ல எது எதுன்னு பார்த்தீங்கன்னா தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம். இது மட்டும் இல்லாமல் இந்திய அரசோட அலுவலக மொழியாக, அதாவது அலுவல் மொழியாக பேசப்படக்கூடிய மொழி எதுன்னு பார்த்தீங்கன்னா ஹிந்தியும் ஆங்கிலமும் தான். இந்தியாவோட அலுவலக மொழி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியும் ஆங்கிலமும். இந்தியாவின் அலுவல் மொழிகளாக இந்தியையும் சேர்த்து 22 மொழிகள் வந்து ஏற்புடையதாக இருக்கிறது. சரிங்களா? இந்தியாவோட ஹிந்தி, இந்தியையும் சேர்த்து அலுவல் மொழியாக 22 மொழிகள் வந்துட்டு ஏற்பளிக்கப்பட்டுள்ளது, ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. மாநிலங்களுக்கு தகுந்தாற் போல அலுவலக மொழிகளை மாறுபடும். அதாவது அலுவலக மொழிகள் வந்து மாநிலங்களுக்கு தகுந்தாற் போல இதனுடைய லாங்குவேஜஸ் வந்துட்டு அவங்க வந்து சேஞ்ச் பண்ணிப்பாங்க. இதில் மாநில அதிகார மொழிகள்னு தனித்தனியாக இருக்கு இல்லையா? இப்போ ஒவ்வொரு மாநிலத்திற்கும் அலுவல் மொழின்னு தனியாக இருக்குது, பிற மொழிகள்னு தனியாக இருக்குது. அப்போ ஒவ்வொரு மாநிலம் வாரியாக எந்தெந்த மாதிரியான மொழிகள் பேசப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஆந்திர பிரதேசம். ஆந்திர பிரதேசத்தில் அலுவலக மொழி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெலுங்கு. ஆந்திர பிரதேசத்தில் அலுவலக மொழி தெலுங்கு. இதோடைய பிற அலுவலக மொழி எதுன்னு பார்த்தீங்கன்னா உருது. இதில் உருது தான் வந்துட்டு பிற அலுவல் மொழியாக இருக்கிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா அருணாச்சல பிரதேசம். அருணாச்சல பிரதேசத்தோட அலுவலக மொழி எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆங்கிலம் தான். சரிங்களா? நெக்ஸ்ட்டு அஸ்ஸாம். அஸ்ஸாமோட அலுவலக மொழி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஸ்ஸாமிய மொழி தான் அதனுடைய அலுவலக மொழியாக இருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் இதோடைய பிற அலுவலக மொழி எது? பிற அலுவலக மொழி தான் அஸ்ஸாமோடது பார்த்தீங்கன்னா வங்காள மொழி. வங்காள மொழி. அது மட்டும் இல்லாமல் போடோ எனப்படுகின்ற ஒரு மொழி வகை வந்து அஸ்ஸாமோட பிற அலுவலக மொழியாக பேசப்படுகிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா பீகார். பீகாரோட அலுவலக மொழி எதுன்னு பார்த்தீங்கன்னா மைத்திலி மொழி, அடுத்தது ஹிந்தி. இது ரெண்டும் வந்து அலுவலக மொழியாக இருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் இதனுடைய பிற அலுவலக மொழி எதுன்னு பார்த்தீங்கன்னா உருது. சரிங்களா? இப்போ அடுத்தது சத்தீஸ்கர். சத்தீஸ்கரோட அலுவலக மொழி எதுன்னு பார்த்தீங்கன்னா சத்தீஸ்காரி மொழியும் ஹிந்தியும் தான். சத்தீஸ்காரி மொழி ஹிந்தியும் தான் அதனுடைய அலுவலக மொழியாக இருக்கிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா கோவா. கோவாவோட அலுவலக மொழி வந்து கொங்கணி. கொங்கணி என்பது அதனுடைய அலுவலக மொழி. குஜராத் வந்து குஜராத்தியும் ஹிந்தியும் தான் வந்து அதனுடைய அலுவலக மொழியாக இருக்கிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஹரியானா. ஹரியானாவோட அலுவல் மொழி எது? ஹரியானாவோட அலுவல் மொழி எதுன்னு பார்த்தீங்கன்னா ஹிந்தி. இதனுடைய பிற அலுவலக மொழி, பிற மொழி எதுன்னு பார்த்தீங்கன்னா பஞ்சாபி. பஞ்சாபி வந்துட்டு பிற அலுவல் மொழியாக கருதப்படுகிறது. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா ஹிமாச்சல பிரதேசம். ஹிமாச்சல பிரதேசத்தோட அலுவலக மொழி ஹிந்தி. பிற அலுவல் மொழி எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆங்கிலம். பிற அலுவல் மொழி எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆங்கிலமாக இருக்கிறது. அடுத்தது ஜம்மு அண்ட் காஷ்மீர். ஜம்மு அண்ட் காஷ்மீரோட அலுவலக மொழி வந்துட்டு உருது. அடுத்தது ஜார்க்கண்ட். ஜார்க்கண்டோட அலுவலக மொழி எதுன்னு பார்த்தீங்கன்னா ஹிந்தி, சந்தாலி மொழி. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதனுடைய பிற அலுவல் மொழி எதுன்னு பார்த்தீங்கன்னா உருது. உருது என்பது பிற அலுவல் மொழியாக இருக்கிறது.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கர்நாடகா. கர்நாடகாவோட அலுவலக மொழி எதுன்னு பார்த்தீங்கன்னா கன்னடம். கன்னடம் தான் என்பது சரி. அடுத்தது பார்த்தீங்கன்னா கேரளா. கேரளாவோட அலுவலக மொழி எதுன்னு பார்த்தீங்கன்னா மலையாளம். இதனுடைய பிற அலுவலக மொழி எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆங்கிலம். பிற அலுவலக மொழி ஆங்கிலம். சரிங்களா? அடுத்தது மத்திய பிரதேசம். மத்திய பிரதேசத்தோட அலுவலக மொழி வந்துட்டு ஹிந்தி. மகாராஷ்டிரம். மகாராஷ்டிரத்தோட அலுவலக மொழி வந்துட்டு மராத்தி. மராத்தி என்பது. சரிங்களா? நெக்ஸ்ட் மணிப்பூர். மணிப்பூரோட அலுவலக மொழி எதுன்னு பார்த்தீங்கன்னா மணிப்பூரியம். மணிப்பூரியம் என்பது. இதனுடைய பிற அலுவல் மொழி எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆங்கிலம். பிற அலுவல் மொழி வந்துட்டு ஆங்கிலம். சரிங்களா? அடுத்தது மேகாலயா. மேகாலயாவோட அலுவல் மொழி வந்துட்டு ஆங்கிலம். சரிங்களா? அடுத்தது மிசோரம். மிசோரத்தோட அலுவல் மொழி எதுன்னு பார்த்தீங்கன்னா மிசோரம் மொழி, ஆங்கிலம், ஹிந்தி. இவை அனைத்துமே வந்துட்டு மிசோரத்தோட அலுவல் மொழியாக கருதப்படுகிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா நாகாலாந்து. நாகாலாந்தோட அலுவல் மொழி எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆங்கிலம். ஒரிசாவோட அலுவல் மொழி எதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரியா. சரிங்களா? நாகாலாந்து ஆங்கிலம். இதோட ஒரிசாவோட அலுவல் மொழி வந்துட்டு ஒரியா. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பஞ்சாப். பஞ்சாபியோட அலுவல் மொழி எதுன்னு பார்த்தீங்கன்னா பஞ்சாபி. பஞ்சாபோட அலுவல் மொழி எதுன்னு பார்த்தீங்கன்னா பஞ்சாபி. ராஜஸ்தானோட அலுவல் மொழி எதுன்னு பார்த்தீங்கன்னா ஹிந்தியும், பிற அலுவல் மொழி எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆங்கிலம். பிற அலுவல் மொழி எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆங்கிலம். சரிங்களா? அடுத்தது சிக்கிம். சிக்கிமோட அலுவல் மொழி வந்துட்டு நேபாள மொழி. சிக்கிமோட அலுவல் மொழி நேபாள மொழி. அடுத்தது தமிழ்நாடு. தமிழ்நாடோட அலுவல் மொழி வந்துட்டு தமிழ். நெக்ஸ்ட் தெலுங்கானா. தெலுங்கானாவோட அலுவல் மொழி எதுன்னு பார்த்தீங்கன்னா தெலுங்கு. தெலுங்கு. பிற அலுவல் மொழி எதுன்னு பார்த்தீங்கன்னா உருது. பிற அலுவல் மொழி எதுன்னு பார்த்தீங்கன்னா உருது. அடுத்தது வந்து திரிபுரா. திரிபுராவோட அலுவலக மொழி எதுன்னு பார்த்தீங்கன்னா நேபாள மொழி, திரிபுரி, ஆங்கிலம். நேபாள மொழி, திரிபுரி, ஆங்கிலம் என்பது அலுவல் மொழியாக இருக்கிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா உத்தரகாண்ட். உத்தரகாண்டோட அலுவலக மொழி எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆங்கிலமும் இந்தியும். இது இல்லாமல் பிற அலுவல் மொழி எதுன்னு பார்த்தீங்கன்னா உருதும் சமஸ்கிருதம். உருது, சமஸ்கிருதம் இது வந்து பிற அலுவல் மொழியாக இருக்கிறது. சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசம். உத்தரப்பிரதேசத்தோட அலுவலக மொழி எதுன்னு பார்த்தீங்கன்னா ஹிந்தி. உத்தரப்பிரதேசத்தோட அலுவலக மொழி எதுன்னு பார்த்தீங்கன்னா ஹிந்தி. இது மட்டும் இல்லாமல் இதனுடைய பிற அலுவல் மொழி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உருது. ஓகேவா? இதுக்கு அடுத்தது மேற்கு வங்காளம் இருக்கு இல்லையா? மேற்கு வங்காளம். மேற்கு வங்காளத்தோட அலுவலக மொழி எதுன்னு பார்த்தீங்கன்னா வங்காள மொழியும் ஆங்கிலமும். வங்காள மொழியும் ஆங்கிலமும். இது மட்டும் இல்லாம இதுக்கான பிற அலுவலக மொழி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கு. பிற அலுவலக மொழி எதுன்னு பார்த்தீங்கன்னா உருது இருக்கு, பஞ்சாபி இருக்கு, பஞ்சாபி, நேபாள மொழி, ஒரியா மற்றும் ஹிந்தி. இவையெல்லாம் வந்து எதோட பிற அலுவல் மொழின்னு பார்த்தீங்கன்னா மேற்கு வங்காளத்தோட பிற அலுவல் மொழியாக இருக்கு. சரிங்களா? இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளோட மாநிலங்களும் அதுக்கான அலுவல் மொழியும் பிற அலுவல் மொழியும் பார்த்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா யூனியன் பிரதேசங்களோட அலுவல் மொழி எது, பிற அலுவல் மொழி எதுன்னு பார்க்கலாம். யூனியன் பிரதேசங்களில் ஃபர்ஸ்ட் வந்துட்டு அந்தமான் நிக்கோபார் தீவு இருக்கு இல்லையா? அந்தமான் நிக்கோபாரோட அலுவல் மொழி எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்தியும் ஆங்கிலமும் அலுவல் மொழியாக இருக்கிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா சண்டிகர். சண்டிகரோட அலுவல் மொழி எதுன்னு பார்த்தீங்கன்னா பஞ்சாபி மொழியும் ஹிந்தியும் ஆங்கிலமும் சண்டிகரோட அலுவல் மொழியாக இருக்கிறது. சரிங்களா? அடுத்தது பாருங்க, அடுத்தது வந்துட்டு தாத்ரா மற்றும் நகர் அவேலி. தாத்ரா மற்றும் நகர் அவேலி இதோட அலுவல் மொழி எது? தாத்ரா மற்றும் நகர் அவேலி இதோட அலுவலக மொழி எதுன்னு பார்த்தீங்கன்னா மராத்தியும் குஜராத்தியும் தான் இதோட அலுவலக மொழியாக இருக்கிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா டாமன் டையூ. டாமன் டையூவோட அலுவலக மொழி எதுன்னு பார்த்தீங்கன்னா குஜராத்தியும் ஆங்கிலமும் இதோடைய அலுவலக மொழியாக இருக்கிறது. அடுத்தது பார்த்தீங்கன்னா டெல்லி. டெல்லியோட அலுவலக மொழி எதுன்னு பார்த்தீங்கன்னா ஹிந்தியும் ஆங்கிலமும். டெல்லியோட அலுவலக மொழி எதுன்னு பார்த்தீங்கன்னா ஹிந்தியும் ஆங்கிலமும். இதோட பிற அலுவலக மொழியாக எது கருதப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா உருது. அது மட்டும் இல்லாம பஞ்சாபி மொழி. சரிங்களா? உருதும் பஞ்சாபி மொழியும் பிற அலுவலக மொழியாக கருதப்படுகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா லட்சத்தீவுகள். லட்சத்தீவுகளோட அலுவலக மொழி எதுன்னு பார்த்தீங்கன்னா மலையாளம். சரிங்களா? அடுத்தது புதுச்சேரி. புதுச்சேரியோட அலுவலக மொழி எதுன்னு பார்த்தீங்கன்னா பிரெஞ்சு, தமிழ், ஆங்கிலம். அது மட்டும் இல்லாம மலையாளம், தெலுங்கு இவை அனைத்துமே அடங்கும். சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட மாநிலங்களோட அலுவலக மொழிகள், அது மட்டும் இல்லாமல் யூனியன் பிரதேசத்தோட அலுவலக மொழிகளும் பிற அலுவலக மொழிகளும் பார்த்துருக்கீங்க. நீங்கள் தொடர்ந்து வந்துட்டு வீடியோஸ் வந்து பார்த்துட்டு வாங்க. YES ACADEMY சேனலில் எஸ்எஸ்சிக்கான அட்மிஷன் போயிட்டுருக்கு. கண்டிப்பாக வந்துட்டு ஜாயின் பண்ணுங்க. எல்லாமே வந்துட்டு ரொம்ப ஈஸி படிக்கிறது, ரொம்ப ஈஸி. நிறைய ஷார்ட்கட் மெத்தட் இருக்குது படிக்கிறதுக்கு. தொடர்ந்து வந்துட்டு YES Academy சேனலை பார்த்துட்டு வாங்க. வீடியோஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோஸையும் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.